உதயநிதி ஸ்டாலின் கண்டிதமிழந்து சோம ராஜேந்திரன் வந்தவாறு உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக வேண்டி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லோரும் வழி நடத்தி கொண்டு பூக்கள் போடுவதற்காக இருக்கிறார்.
இங்க எடுக்க முடியாது, இங்க எடுக்க முடியாது. பாடி அவர் இப்பதான் கார் போனுச்சு, சுத்தி வருங்க. எப்பா இல்ல, இந்தா வந்துட்டாரு.
இதோ வந்தாரு, இதோ அவர் தானா? அவர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எந்த காரு?
அந்த பின்னாடி இருக்கு, அந்த கார் தான்.
இங்க இருக்க கார்லாம் பாடிகார்டு கொடுத்தா முடியுமா?
அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த ராஜா ஆகிட்டாரு.
இந்த அந்த தானே.
இல்ல இல்ல, பின்னாடி பின்னாடிமா, இன்னும் மூணு கார் இருக்கு. அந்த
ஆமா, இந்த அங்க வரலடா, அதுக்குள்ளே கத்துறீங்களடா.
இந்த ஆயிட்டாரு, ஆயிட்டாரு.
ஐயோ,
பாரு, போ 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 போ.
அது அங்க வர்றதுக்கு இல்ல, இங்க வர்றதுதான். ஏ தூங்குடா, நேரா பாக்குறோம் பாரு, அங்க பாரு, அவர் பார்க்க முடியுமா? கேமரா மறந்துட்டீங்க. ராஜா தானே இருக்கு.
ஊராட்சி மேலே திருப்பரம் உள்ளாட்சி மன்ற தலைவர் எல்லோரும் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே விடியலை நோக்கி உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக இங்கெல்லாம் காத்துக்கிட்டு நல்லா இருக்க.
டீ சாப்பிடுங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
அவருக்கு தானே விடியலை நோக்கி தானே?
ஆமா, விடியலை விடியலை நோக்கி நாங்கள் ரெடியா இருக்கோம்.
உதயநிதி ஸ்டாலின். ரெடியாக இருக்கிறியா?
உதயநிதி.
இங்கே என்ன நடக்குது சொல்லு.
இங்க வந்து கயிறு எப்படி சுய தொழில் எப்படி செய்யறாங்க மகளிர் எல்லாம் அப்படின்னு அவங்களோட கலந்துரையாடலுக்காக இது உதயநிதி ஸ்டாலின் வர்றாரு.
ஓகே. திருப்பூர் ராஜேந்திரன், என்ன நடக்குது சொல்லுங்க.
இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி விடியலை நோக்கி உதயநிதி அவர்கள் வந்து வர்றாங்க.
விடியலை நோக்கி.
அதுக்காக இந்த கயிறு ஃபேக்டரி சம்மந்தமாக, இந்த தொழில் சம்மந்தமாக மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து என்ன தொய்வாக இருக்கோ அதை வந்து தொண்டு செய்கிறது, இது உதவி செய்கிற மாதிரி.
நிவர்த்தி செய்யறது, ஆனால் டெய்லி மகளிர் குழுவெல்லாம் நிறைய செய்கிறாங்க இங்கே, அப்படி தானே?
செய்கிறாங்க.
மிதியடி
எல்லாம் மிதியடி பண்ணி கொடுக்குறாங்க, மேட்டை இது பண்ணி கொடுக்குறாங்க.
சரி.
இதில் வந்து மக்களுக்கு ஒரு அதாவது ரொம்ப பின்தங்கிய மக்களை மேலே கொண்டு வரதுக்காக இந்த ஒரு தொழிலை வந்து தொழில் முனைவோர் அவங்கள முன்னிறுத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அதுக்கு ஊக்கம் எப்படி இருக்கிறாங்கிறது, ஊக்கத்தொகை எப்படி கொடுக்கலாம், நம்ம ஆட்சிக்கு வந்தால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதை அவங்களோட கலந்துரையாட ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு வர்றாங்க.
நன்றி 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 நன்றி. நன்றி நன்றி. உங்கள்கிட்ட வந்துட்டாங்க. சிதம்பரம் சார் என்ன சொல்கிறார்? ம், சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
பார்த்து ரொம்ப நாள் எங்க இருக்குது இப்போ பார்க்க முடியல. கண்டு தானே.
வந்து 100% பாதிக்கப்பட்டு போயிட்டாங்க. அதில் அதுக்கு பிறகு வந்து அவங்க பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டு போச்சு.
நிவர் ஒரு பயமுறுத்தல்.
ஆமாம், நிவர் ஒரு பயமுறுத்தல்.
அது சென்னைக்கு மழையை கொடுத்துட்டு
பாதிப்பு அதிகமாக இல்லை. இந்த கஜா புயலில் பாதிச்சது தான் போகிறோமே, 7 புயலுக்கு ஈடாச்சே.
அடுத்து புரவி வருது.
அடுத்தது புரவி வருது.
புரவி.
இந்த மக்கள் வந்து இந்த இது பண்ணுறது, மேட்டு பண்ணுறது வந்து ஆர்வமாக ஒவ்வொரு குடும்பம், ஒவ்வொரு ஒரு 20 குடும்பம், 20 25 கிராமத்துக்கு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
ஏன்னா அதை கணேசத்தேவர் கையை தையல் நாயகி ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க.
ட்ரஸ்ட்லேருந்து.
ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி அவங்களே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆனால் எல்லா கிராமத்துக்கும் நம்ம பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கயிறு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவங்க அதை பின்னி அவங்க அதை அவங்களே விற்று அவங்க சேல்ஸ் பண்ணி அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ஒரு வருமானமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இது கொடுத்துருக்கு.
இந்த அறக்கட்டளை சார்பாக வரவேற்பு, ஆமாம், நல்ல வரவேற்பு.
மிகப்பெரிய வரவேற்பா இருக்குது. இதுல. மிகப்பெரிய வரவேற்பா இருக்கு. மக்கள்கிட்ட பணப்புழக்கமும் பெண்கள்கிட்ட வந்து
அது பெண்கள் சம்பாதி கிளம்பிட்டாலே எல்லாமே சரியா இருக்கும். அது பெரியார் கலைஞர் சொன்னது.
வழி ஏற்பட்டு.
ஓகே.
எப்படி உங்களுக்கு புயல்ல என்ன வந்தது,
எங்களுக்கு மகளிருக்கெல்லாம் நல்ல நல்ல திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இது பயிற்சியா கொடுத்து எங்களுக்கு இப்ப புது தொழிலாவே ஆரம்பிச்சிட்டோம். நாங்க நல்லா செஞ்சுட்டு இருக்கோம். இது மேல் மேலும் வளர்ச்சி அடையணும் நல்லா.
எத்தனை குழுக்கள் இருக்கு உங்கள்ட்ட?
இப்போ ஒரு 20-25 குழுக்கள் இருக்கு.
இந்த கூப்பாச்சி கோட்டையில நீங்க தானே?
நான் வந்து முன்னாவல் கோட்டை.
முன்னாவல் கோட்டை, ரைட்.
நீடாமங்கலம் பக்கம். எங்க ஏரியாவுக்கு இப்பதான் புதுசா கொண்டு போயிருக்கோம்.
ஆமா, இந்த மேட் தயாரிக்கிறியா?
ஆமா, மேட்டு தயாரிச்சுட்டு இருக்கோம்.
வேற வேற ஒன்றும் இல்லை. இதில் ஒரு மேட்டு எவ்வளவு?
ஒரு மேட்டை 100 ரூபான்னு நாங்க விற்கிறோம்.
100 ரூபான்னு விற்கிறேன். சரி, ஓகே ஓகே.
ஆனா எங்களுக்கு இந்த கலர் பவுடர்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால 10-20 சேர்த்து கூட வாங்கலாம் போல தோணுது.
வாங்கலாம் வாங்கலாம், எல்லாரும் வாங்குவாங்க. அதெல்லாம் வெளியில 200 ரூபாய்க்கு மேலே விற்கிது இல்லை?
பவுடர் அவ்வளவு விலையா இருக்கு. என்னன்னா எங்களுக்கு கயிறு கொடுக்குறாங்க, மிஷின் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கலர் பவுடரும் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் பக்கத்துல நிற்கிறாரு, கேளுங்க. அதெல்லாம் எல்லாம் எம்எல்ஏ சொல்லி எல்லாம் எல்லாம் சொல்லுவார் உங்களுக்கு.
ரொம்ப வெளியில நாங்க வாங்கும்போது விலை ஜாஸ்தியா இருக்கு.
கொடுத்தாச்சு, கயிறும் கொடுத்தாச்சு.
கயிறு
எம்எல்ஏ பற்றியா கேளுங்க.
எம்எல்ஏ அதுக்கு தான் நிறைய ஹெல்ப் பண்றாருல்ல.
உதவி பண்றாரு.
இங்க கேளுங்க, லேடிஸ் கேளுங்க.
இப்படி இருந்துங்க.
கொஞ்சம் அழைச்சிட்டு போங்க. இங்கே எல்லாம் நிக்காங்க, மிஷின் கிட்ட கொஞ்சம்.
இந்த ட்ரஸ்ட்டுக்கு எம்எல்ஏனுடைய முழு ஆதரவோடு, நம்ம தலைவர் கலைஞருடைய வழிகாட்டுதலோட, அந்த டிஆர் பாலு அண்ணன் அவர்களுடைய மகனும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் மிக சிறந்த முறையில் இந்த இதை நடத்துறாங்க. பெண்களுக்காக வேலை வாய்ப்பு.
அதோட இந்த பயணமே விடியலை நோக்கி தானே?
விடியலை நோக்கி.
அதனால எல்லாம்
அதே இந்த நிர்வாகி இருக்கிற எங்களுடைய உரிமையாளர் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறவர்.
சரி சரி.
ஆமா, அவர் ஒரு கட்சிக்காரரா மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கு சேவை செய்யற நல்ல நண்பரா.
நண்பரா. ஓகே ஓகே.
தையல் நாயகி ட்ரஸ்ட் தான் இதுக்கு முக்கியமான காரணம்.
முக்கிய காரணம். Okay okay.
அதை நிர்வகிக்கிறவர் இளவரசன்.
இளவரசன்.
இளவரசன் அவர் கணேசன்
அவங்க மூலமா எல்லா பெண்களுக்கான உழைப்பு அதிகமா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
இல்ல 4 பேரோட உழைப்பு இருக்கு. தென்னை மரம் வச்சிருக்காங்க, கயிறு ஃபேக்டரி, அடுத்தது நாங்க மேட்டு செய்யறோம், கலர் விக்கிறவங்க, இதுல 4 பேர் பயனடைறாங்க.
4 பேரும் பயனடைகிறாங்க. அதனால பல குடும்பங்கள், குழந்தைகள் எல்லாம்
அதனால இது நிறைய பெனிஃபிட் இருக்கு. நிறைய இதை செய்யறதுக்கான முயற்சிகளை
Very good, very good. அதான் அந்த பெண்களை எல்லாம் இந்த மாதிரி பயிற்சி கொடுத்துரு கொடுத்தாரு.
யாருமே சீரியல் கூட யாரும் இப்ப பாக்குறது கிடையாது.
எல்லாம் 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 விரும்பி தானே செய்றீங்க?
எல்லாரும் விரும்பி.
Very good, very good, very good.
Government எங்களுக்கு உதவி செய்யணும் இதுல.
ஆ ஆ
மேட் வந்து வெளியில வந்து 200 ரூபான்னு விற்கிறாங்க.
ஆனா இவங்க
ஏன்னா இவங்க வந்து 100 ரூபா தான்.
100 ரூபாய் நாங்க விக்கிறோம்.
ரூபா தான் விற்கிறாங்க.
எங்க தகவல் சொல்லுங்க, எங்க கிடைக்கும்னு சொல்லுங்க.
இது வந்து நாங்க செய்யற இடத்துல இது சோழல்ல கிடைக்குது. அவங்க பிரைவேட்டா செய்யறது. இப்ப நாங்க செய்யறது வந்து நேரடியா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா.
இல்ல, உங்களை வந்து பார்க்கணும்னா இந்த உள்ளிக்கோட்டை.
நான் வந்து முன்னாவல் கோட்டை, நீடாமங்கலம் பக்கம் இருக்கு. முன்னாவல் கோட்டைங்கிற கிராமத்துல. மத்த மத்த கிராமத்துல செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த உள்ளிக்கோட்டை, திருப்பாலக்கோட்டை எங்க வந்தாலும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆலங்கோட்டை எல்லாம் கிடைக்கும். ஓகே. பெண்கள் முன்னேறணும்னு சொன்னாரு.
பெரிய திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க.
அதான்.
இந்த மாதிரி திட்டமும் அங்கங்க நகரப்புறத்துல இருக்கணும்.
நகர்ப்புறத்துலேயே இருக்கணும். இது கிராமங்கள் வந்து
கிராமங்கள்ல செய்யற இந்த தொழிலை நீங்க டவுனுக்கு கொண்டு போய் எங்களை இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும்.
டவுனுக்கு நீ ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க? அங்கே பெண்கள் என்ன வேலை இல்லைன்னு தான் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்க எல்லாரும் வருவாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றிங்க.
இது ARUN STUDIO YouTube channel.
அது யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் செல்லையே பார்க்கலாம். உங்களுக்கு அது மாதிரி தகவல் வரும். டவுன்லேருந்து நிறைய வரும். வந்தாக்க நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன டவுனில் வந்து பெண்கள் வரணும் அப்படிதானே?
இந்த நம்பரை நீ வாங்கிக்க, நம்பரை வாங்கிக்க.
பெண்கள் வரணும்னு அவசியம் இல்லை, எங்க மேட்டை செஞ்சு வாங்கினாலே போதும் எங்களுக்கு.
உங்கள் மேட்டு இந்த மாதிரி மேட்டை வந்து வாங்கினாலே போதும்.
அவங்க போதும்.
அது வந்து
என்ன அவங்க வெளியில டவுன்ல கடையில வாங்கும்போது விலை ஜாஸ்தியா இருக்கு.
விலை ஜாஸ்தியாக இருக்கு.
இப்ப 200 ரூபாய் அந்த மேட்டை அங்க விக்கிறாங்க. நாங்க நிறைய கடைகள்ல பாத்திருக்கோம். அது 200 ரூபாய் விற்கும்போது நாங்க 100 ரூபாய்க்கு தரோம்ல, நான் தர்றோம்.
100 ரூபாய்க்கு தர்றாங்க. அனைத்து மக்களும் இந்த 100 ரூபாய்க்கு இவங்ககிட்ட இருந்து வாங்கலாம்.
100 ரூபாய்க்கு தரோம்.
வெளியில வாங்க வேண்டியதில்லை. உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளோ
இது காலுக்கு வந்து அருமையான ட்ரீட்மெண்ட். இது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுங்க. இது ஒரு 10 நிமிஷம் நீங்க அந்த மேட்ல நின்னாலே போதும், அவ்வளவு அருமையான ட்ரீட்மெண்ட் அது.
கொஞ்சம் நன்றி நன்றி. எல்லாரும் என்ன சொல்றது? எம்எல்ஏ வந்துட்டு இருக்காரு. எம்எல்ஏ வந்துகிட்டு இருக்காரு. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. எம்எல்ஏ வந்துகிட்டு இருக்கிறார். நல்லா இருக்கிறாங்க. எம்எல்ஏ இருக்கிறாங்க. வரவேற்பு கொடுக்க போறாங்க.
கொடுக்க மட்டும்
ஆ
வந்துடும்.
நாராயண வர.
கொஞ்சம் தள்ளுங்களா, கொஞ்சம் தள்ளுங்க. சைடுல காமிக்க, சைடுல மேல காமிக்க.
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
தள்ளு தள்ளு தள்ளு. ஆமா.